வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமனுங்க. நீங்க நம்முடைய எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த வீட்டு வாசல் யாருக்கு யோகம் யாருக்கு கெட்டதுன்னு பார்க்க போறாங்க. அதாவது இந்த கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கெல்லாம் கெடுதல் பண்ணும், அதே மாதிரி கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கெல்லாம் யோகத்தை அள்ளி கொடுக்கும்னு பார்க்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்பு தான் பொண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு தொடர்ச்சியா பாரு வந்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வேல்யூபிளான பொண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லையை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம விடுந்த கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கு யோகம் பார்ப்போம். அது கிழக்கு பார்த்த மனைன்னு சொல்லுவாங்க. இந்த கிழக்கு பார்த்த மனை, அதாவது கிழக்குன்னா என்னங்க? சூரியன் உதயமாகிறது. சூரியன்னா யாருங்க? நவகிரகத்தோட அரசன், நவகிரக நாயகன் சூரியன், முதன்மை ஒளி கிரகம். ஓகே, அப்போ இந்த கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கெல்லாம் யோக தள்ளி கொடுக்க போகுதுங்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிழக்கை பத்தி கொஞ்சம் பார்த்து வந்துருவோங்க. அதாவது திசையில கிழக்கு, இந்த கிழக்கோட நாயகன் சூரிய பகவான் வர்றார். இந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒளிக்கு காரகத்துவம் முதன்மையான ஒளி கிரகம் சூரிய பகவான். இரண்டாம் நிலை ஒளி கிரகம் சந்திர பகவான். இந்த முதன்மையான ஒளி கிரகம் சூரியனோட அந்த வெயில் வந்து ஃபர்ஸ்ட் உதிக்கும் போது நம்ம வீட்டு வாசல் வந்து விழும். அப்படி வீட்டு வாசல ஒளி விழுதுன்னாவே அவனுக்கு லட்சுமி கடாசம் பொங்க போகுதுன்னு அர்த்தம். பொதுவா பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வீட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வச்சிருப்பாங்க. கிழக்கு பார்த்த வாசல்னா ரொம்ப ஃபேமஸ். கிழக்கு பார்த்த வாசல்னா செல்வம் வருதுப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிழக்கு பக்கம் தான் ஒளி வருது, அங்கதான் செல்வம் வரப்போகுது சொல்லக்கூடிய அமைப்பு. சரி, இப்போ இந்த கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கெல்லாம் யோகமா இருக்க போகுது? அதாவது நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன் இல்லையா, சூரியன். அப்ப சூரியனோட அந்த காரத்துவம் என்ன? அரசு, அரசு உத்தியோகம், பவர் செக்டார், இங்கெல்லாம் உள்ளவங்களுக்கு இந்த அமைப்பு கை கொடுக்குங்க. அதாவது கிழக்கு பார்த்த வாசல் ஒரு தொழிலதிபரா இருக்கீங்க, அது உங்களுக்கு வந்து கை கொடுக்குங்க. அதே மாதிரி மக்கள் பிரதிநிதியா இருக்கீங்க, அரசியல் அரசாங்கத்துல இருக்கீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்குங்க. அரசாங்க உத்தியோகம் பாக்குறீங்க, உங்களுக்கு கிழக்கு வாசல் கை கொடுக்குங்க. சரி சார், அடுத்து சார், சரி அடுத்தபடியா உங்க ராசியில எடுத்து பார்க்கும்போது மேச ராசியா இருக்கீங்களா, 100க்கு 200% உங்களுக்கு லாபத்தை கொடுக்குங்க. ஏன்னா சூரியன் அங்கதான் உச்சமாகாது மேசத்துல. அப்போ உங்களுக்கு அந்த வீடு யார் பேர்ல இருக்கு, அந்த வீட்டு தலைவன் யாரு, அந்த தலைவன் மேச ராசி இல்ல மேச லக்னமா இருக்காரா, சூப்பருங்க, வேற லெவலா இருக்கும். வளர்ச்சி தான், வளர்ச்சியை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு கிழக்கு பார்த்த வீட்டு வாசல்ல வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. அடுத்து ரெண்டாம் நிலை சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு கிழக்கு பார்த்த வீடு ரொம்ப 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 அற்புதங்க. புரியுதா? கிழக்கு பார்த்த வீடுனாவே அவங்க வந்து முன்னேற்றம் தான். அடுத்த நிலை இரண்டாம் நிலையில இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னங்க. சரி சார், அடுத்து சார், அடுத்தபடியா யாருக்கெல்லாம் சூரியன் லக்னத்துல அமர்ந்திருக்காரோ அவங்க எல்லாரையும் இந்த கிழக்கு பார்த்த வாசல் அமோகமாக இருக்குங்க. ஏன் சார்னா லக்னத்துல சூரியன் இல்லையா, அப்போ உங்க மேல அவர் இருக்கார், அப்போ உங்க வீட்டு வாசல் கிழக்கா சூப்பர். ஆனா இது ஒரு விதிவிலக்கு இருக்கு.
துலா லக்னம் துலா ராசிக்காரங்களுக்கு சூரியன் அங்க நீச்சம். அப்போ துலா லக்னக்காரங்களுக்கு லக்னத்துல சூரியன் இருந்தா அங்க சூரியன் போறது கிடையாது. அப்ப அவங்களை தவிர ஏனைய அனைவருக்குமே பாத்தீங்கன்னா லக்னத்துல சூரியன் இருக்காரா, கிழக்கு பார்த்த வீட்டு சூப்பர் சார். அடுத்த நிலையில பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் சூரியன் இருக்காரோ அவங்களும் நீங்க கிழக்கு பார்த்த வீடு வைக்கலாங்க. எப்படி சார் சொல்றீங்க 10ஆம் இடம்? 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலங்க. உங்க லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கா, கிழக்கு பார்த்த வீடு கட்டுங்க, சூப்பரா இருப்பீங்க. உங்க லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல சூரியன் இருக்காரா, தாராளமா கண்ணை மூடி கிழக்கு பக்கம் கூட்ட வச்சு கட்டுங்க, சராசரசன வாழ்க்கை முன்னேறிடுவீங்க. ஆமா, ஏன்னா சூரியன் திக்பலம். அதாவது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ப நிர்ணயம்னு ஒண்ணு இருக்கு. ஒவ்வொரு கிரகத்தையும் என்னென்ன பவர் எங்க எந்த வீட்டுல போகணும்னு சொல்லிட்டு அதை தெளிவா சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில சூரியனோட திக்பலம் 10ஆம் இடம், 10ஆம் சூரியனா தைரியமா கட்டுங்க வீடு, சூப்பரா இருப்பீங்க. சரி சார், அடுத்து இன்னொன்னு சார், கடைசி இன்னொன்னு இருக்கு சார். சூரியனோட நட்சத்திரமான கார்த்திகை உத்திரம் உத்திராடம், புரியுதா? கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இது சூரிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்திருக்கீங்கன்னாலும் நீங்க கிழக்கு பார்த்த வீட்டு வாசல் வைக்கலாங்க, உங்களுக்கு நல்லதை கொடுக்குங்க. ஓ, இத்தனை பேருக்கு வந்து கிழக்கு பார்த்த வாசல் நல்லதுங்க. சரி, இந்த கிழக்கு பார்த்த வீட்டு வாசல் என்ன சார் நன்மைகள்லாம் எனக்கு கிடைக்கும்னா, ஃபர்ஸ்ட் செல்வம் பிறகுங்க. சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள கிருமிகள் போகுங்க. புரியுதா? கிருமிங்கிறது பாத்தீங்கன்னா வெப்பத்துல வளராது, வெப்பத்துல செத்து போயிடும். அப்ப சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வருதா கிருமி எல்லாம் செத்து போயிடுங்க, நோய் நொடி பிணி பிடை இருக்காதுங்க. ரெண்டாவது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கஷ்டங்கள் குறையும். புரியுதா? காரிய தடைகள் விலகும். புரியுதுங்களா? அடுத்தபடியா தொழில முன்னேற்றங்கள் கிடைக்கும், மக்கள் ஆதாயம் கிடைக்கும், அரசாங்க வேலைக்குன்னா பதவி உயர்வு, புகழ் தேடி வரும். புரியுதுங்களா? அதே மாதிரி புகழ், மக்கள் தொடர்பு அதிகமாக கிடைக்குங்க. நிறைந்த செல்வாக்கு, பேர் போல் அனைத்துமே கொடுக்கும் இந்த கிழக்கு பார்த்த வாசலுங்க. அப்ப இன்னொரு கேள்வி வரும், சார் அப்ப யாருக்கெல்லாம் சார் இந்த கிழக்கு பார்த்த வாசல் வந்து செட் ஆகாது? சிம்பிளா சொல்றாங்க, சூரியனோட பிள்ளைக்கு ஆகாதுங்க. சூரியனுக்கு யாருங்க புள்ள? சனி. அப்போ சனியில பிறந்தவங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாசல் ஆகாதுங்க, முடக்கி போட்டுருங்க. எப்படி சார்? சனியோட திசை மேற்கு, சூரியனுக்கு அப்படியே ஆப்போசிட். லக்னத்துல சனி இருக்கா? ஆகாது. கும்பம் மகரமா ஆகாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து சனி எங்கெல்லாம் உச்சமாகிறாரோ, சனி யாருக்கெல்லாம் ஆட்சி, அதே மாதிரி சனி யாரோட லக்னத்துல இருக்காரு, இல்ல சனியோட வீடுகள் சனியோட நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த வாசல் செட் ஆகாதுங்க. சிம்பிள். சரி, நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாசல் யாருக்கெல்லாம் நல்லதுன்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல நம்ம ஏனைய திசைகள் நம்ம வீடியோஸ் கொடுக்க ரெடியா இருக்கும். அதை நீங்க பண்ண வேண்டியது எனக்கு ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட வேல்யூ சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், வாஸ்து பார்க்கணும், நியூமராலஜி பார்க்கணும், இல்ல வேற எதுவும் ஜாதக சந்தேகங்களுக்கு உங்களுக்கு தெளிவு வேணும்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன். எப்ப வேணா கனெக்ட் பண்ணி கன்சல்ட் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா என்னென்ன வீடியோஸ்கள் இருக்கு, அனைத்து விதமான பேச்சு பலனும் கொடுத்துருக்கோம். மாங்கல்ய தோஷம் வீடியோ கொடுத்துருக்கோம், பித்ரு தோஷம் வீடியோஸ் கொடுத்துருக்கோம். எல்லாத்தையுமே எடுத்து நீங்க பாருங்க. நான் உங்களை வேறு காலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.